அங்க லட்சுமி பிறந்த வீட்டுல இருந்து புகுந்து வீட்டுக்கு போப்பரா நீதான் அவ வாழ்க்கையை நல்லபடியா அனுப்பிச்சு என்ன இந்த பிள்ளையார கும்பிட்டா மடிக்கணக்குன்னு சொல்லுவாங்க மடிக்கணக்கிற விஷயம் எல்லாம் மாப்பிள கையில எல்ல இருக்கு லட்சுமி மாப்பிள நல்ல விவரமானவரா இருக்கணும்னு வேண்டிக்க ஆத்தங்கர பிள்ளையார கும்பிட்டா அடுத்து பத்தாவது மட்டுமே கையில ஆம்பளை பிள்ளைதான் இப்ப வெக்கப்பட்டவன் எத்தனை பார்த்திருப்போம் எல்லாம் பிடி வரைக்கும் தான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாப்பிள்ள ரெடியா இருக்காரு

சொன்னாங்க பெரியவங்க ஆயிரத்த அதுல உந்து பாண்டு பார்த்தா புரியுங்க அண்ணாச்சி அண்டாச்சி மேலச்சங்கேட்டாச்சு தங்கச்சி தங்கச்சி ி நடக்கூடாது வஞ்சி முகத்து கழக மஞ்ச பூசு பொண்ணு கழக அஞ்சி வாழு பயிர காக்க வேலி அட பொண்ண காக்க தாலி பயிர காக்க வேலி அட பொண்ண காக்கதாலி அண்ணாச்சி அண்ணாச்சி மேச்சத்தை கேட்டாச்சு வீட்டில் துறந்து புகுந்த வீடு வருவா புருஷனத்தான் தான் தெய்வம் சொல்லிக்கிட்டு பாழ்வா உயிர் கூட நீயே நம்பி ஒன்னி பொண்ணு இதனை நினைச்சு பார்த்து முழு முடிச்சு போடு அண்ணாச்சி அண்ணாச்சி கல்யாணமாயாச்சு தங்கச்சி தங்கச்சி நிம்போட்டாச்சு ஆயிரம் காலத்து பயிருந்து சும்மா சொன்னாங்க பெரியவங்க ஆயிரம் அர்த்தம் அதுல உண்டு வாழ்ந்து பார்த்தா புரியுங்க அண்ணாச்சி அண்ணாச்சி

அத மறந்துட்டியா அவ எத்தனை தான் இப்படி எல்லார்கிட்டையும் பசவு வாங்குவா அவளுக்கு எப்பப்பா கல்யாணம் பண்ணி வைக்க போற பசிக்கு சாப்பிட உட்கார்ந்த பிள்ளை வாய்க்கு வந்தபடி பேசணவ அழகம்மா என் தெரிஞ்சா விஷம் வச்சு கொள்ள கூட தயங்க மாட்டான் அவ கொண்டு உனக்கு தெரியுமே நேரம் வரப்போ எல்லாம் நல்லபடியா நடக்கும் எனக்கு தெரிஞ்ச வயிற்று வந்தவங்க எல்லாம் வாக்கப்பட்டு போறாளுதா எனக்கு ஒரு கல்யாணம் காட்சி ஆக மாட்டேங்குது அது சரி நீ படிச்ச மாப்பிள்ள அல்ல பாப்ப நான் எடுத்து படிச்சவனா இருந்தா நாம வேலைக்கு போக வேண்டியது இல்ல சோத்தப்பட்ட ஆக்கி வச்சுட்டு சொகுசா படுத்துங்களாம் சொகுசா படுத்தலாண்டி அவன் படிச்ச செலவுக்கும் படிச்சப்ப குடிச்ச சிகரெட்டுக்கும் குடத்துல இருந்து குத்து வழக்கு வரைக்கும் வட்டி போட்டுல வாங்குவேன் படிச்சவன் பேனா பிடிச்சி எழுதுறா படிக்காதவன் ஏற பிடிச்சி விழுகுறா எவன கட்டிக்கிட்டாலும் நம்ம பெத்துக்கு பார்த்து தானே அப்படி நீ ஏன் பேசாம வர எவன கட்டிக்கு பார்த்து வாய்த்தாருன்னு சொல்ல என் மாமனுங்க மூணு பேர் இருக்காங்க என்னை கட்டிக்கு போறான்னு தெரியல ஊர்ல இப்ப நான் மாம எந்தோ எவனும் என்ன பொண்ணு கேட்டு வரல இவளும் யார் கேட்டு வர போறா இவளுக்கு என்ன ஒட்டா உறவா சொல்லிட முடியாதுல்ல அழகம்மா தீவர கட்டிக்கு போற எங்க போய் தொலைஞ்சா இவ ஹடியே அடா வாடிங்க கழுவிக்கு பேரு முத்துமாலை ஊரத்தை கஞ்சி எடுத்துட்டு போறதுக்கு ஊரெல்லாம் தண்டோரா பண்ணும் போல இருக்க தட்டுப்பட்டு கஞ்சி குடித்து போட்டு புள்ளை வைக்க போடி இந்த நல்ல நாள் தூவம் அந்த புள்ளைக்கு நாலு இட்லி குடுக்காம

அய்யே वीरமள்ளம்மா இன்னைக்கு வெళ్లి கிளம்பாதம்மா அடே நல்ல ஏவரா ஆகணும்ம்மா உன்னை நம்பிட்டேன் காதுல பூ வச்சிக்கிறேன் என்ன இன்னைக்கு வர்ற வரற எவனே எங்கால பூ வச்சிர கூடாது வணக்கம்ங்க வாங்க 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 இப்படி உட்காருங்க கோடறங்கள உன்னை ஆ ஆ சமர விளக்கு எடுத்து போடுறீங்க விளையாட அட்ரஸ் கேட்க வந்த வெயில் தாயமரிஞ்சு குடிச்சேன் என்னையா வாங்க நீங்க வாங்க வாங்க உட்காரு

மூணு தாயிர துணி எடுத்து வரீங்க இருபது கேக்குது ஒரு நூறு சேலை எடுத்து வைங்க தாய் சேலை வாங்கி தரீங்களே உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க உங்களுக்கு தெரியுது தெரியலையே தம்பி என்ன ஆச்சு பாருங்க

உள்ள வேகாத வெயில அரைஞ்சிட்டு வந்திருக்கான் அவனை ஏன் இப்படி கரிச்சு கொட்டற அட யாரா ஒருத்தி நான் என்ன பிஞ்ச மரம் நான் சொன்னேன் பக்கலைய வாங்கி திங்கற வாய்க்கு வாய பேசி யாரா மரம் என்ன தெரியவே வேணா எங்க இது வரைக்கும் துணியை வித்தேன்னு ஒத்த எனக்கு கொடுத்தா நான் கேளு எங்க குடுக்குறது அங்க அவ தான் கோமரத்தை கட்டிட்டு அலையறான் சரி ஆம்பளை விடு அந்த ஊருக்குள்ள என்ன பொம்பளங்களே இல்லையா பொம்பளங்கள அவளுக ஏய் கிட்ட பேசணும்னா ஒரு நெளிவு சிறுவு இருக்கணும் உங்க நெளிவு சிறுவை கொஞ்சம் சொல்லுங்க நான் கேட்கிறேன்

உங்களுக்கு என்ன வேணும் வேட்டி கொடுங்க இந்தாமா அருமையான வேட்டி எவ்வளவு இருபது ரூபா தான் இருபது ரூபாவா என்கிட்ட பதினெட்டு ரூபாய் இருக்கு நாளைக்கு ரெண்டு ரூபா தார

ஐயன் கட்ட வார்த்தை சொல்றேன் என்ன கடி கட்ட வார்த்தையை கட்டுட்ட இது என்ன வேலைப்பா எழுபது ரூபா ஐம்பது ரூபாய் என் கையில இருக்கு மிச்சத்தை உங்க அண்ணன் வந்தேன் வாங்கி தரேன் மலிடி சீக்கிரம் செல்ல மாதிரி இருக்கப்பா கொண்டாடி படியோடு கட்டடி